மட்டக்களப்பு கல்லடி உப்போடியில் தனது தந்தையை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இழந்த நிலையில் தாயின் பராமரிப்பில் வாழ்ந்து வரும் அகிலன் வசுதாதீபனை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்கின்றோம். இந்த நிலையில் இவர் தனது இரு சகோதரிகளோடு தாயின் அரவணைப்பில் இலட்சிய வேட்கையோடு பயணிப்பதாக தென்றல் செய்திகளுக்கு தெரிவித்தார்.
என் பெயர் அகிலன் வசுதாதீபன். நான் மண் சிவானந்தா தேசிய பாடசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றேன். ஏஎல் பிரிவு உயர்தர பிரிவில் கொமர்ஸ் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். கல்வி கற்பதுடன் நான் இங்கே விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதில் எனக்கு பிடித்த விளையாட்டாக கிரிக்கெட் காணப்படுகின்றது. மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய பாடசாலைக்கும் திருகோணமலை கோணேஸ்வர இந்து கல்லூரிக்கும் இடையிலான கிரிக்கெட் சமர் இடம்பெறுகின்ற ஒவ்வொரு முறையும் அதில் இந்த இந்த வருஷம் நான் சிவானந்தா அணியின் தலைவராக கடமையாற்றினேன். நேற்றைய தினத்தில் இடம்பெற்ற போட்டியில் நாங்கள் வெற்றி ஈட்டியோம். அதில் நான் சிறப்பாக பந்து வீசி சிறந்த பந்து வீச்சாளர் என்ற விருதையும் பெற்றேன். அதே போன்று சந்தை இறந்து பதினாலு வருஷம் எங்கள் அம்மா தான் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் சுயதொழில் செஞ்சு. அதே போ அதே போல் எனக்கு இரண்டு ஒரு அக்காவும் ஒரு தங்கச்சியும் காணப்படுகின்றனர். எங்கள் அம்மா நல்ல கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரி நல்ல ஒத்துழைப்பு தரவ. இந்த கிரிக்கெட் துறையில் வந்ததுக்கு காரணம் முதலாவதாக எங்களது கோச் ரிசாந்தண்ணா. அவர் எங்களை நல்லா பயிற்சி வைத்து எங்களுக்காக எனக்கு கஷ்டப்பட்டு நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லி தந்தீங்க ரிசாந்தண்ணா. அதே போல் எங்களது பாடசாலையிலும் சரி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தரவங்க. பாடசாலையிலும் கிளப்பில் நான் சின்ன வயசுலேருந்து விளையாடினேன் நான். அதில் எங்களுக்கு அந்த வீரர்கள் சின்ன இளமாக்களுக்கு சான்ஸ் கொடுக்கணுமெண்டு சான்ஸ் தரவங்க. அதில் பின்னத்தில் ப்ராக்டிஸ் அப்படியெல்லாம் இதெல்லாம் நடக்கிற கணக்கு மேட்சஸ் நாங்கள் விளையாடியோம். அதன் மூலம் கணக்கு அனுபவத்தெல்லாம் பெற்றுக்கொண்டோம். மட்டுமில்லாது எங்களது பாடசாலையில் அதிபர், ஆசிரியர்கள், அதே போல் பழைய மாணவர் சங்கத்தினர் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தரவங்க. அதெல்லாம் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு காரணமாக அவங்க இருக்காங்க. எங்களது பாடசாலைக்காக தொடர்ந்து மூன்று நாலு வருஷம் விளையாடி அதில் மூன்று வருஷம் இந்த வருஷத்துடன் ஹேட்ரிக் முறையிலான வெற்றியை பெற்று எங்களை பாடசாலைக்காக கொடுத்துள்ளோம். கல்வியில் ஒரு சிறந்த பெருவெற்றி பெற்று முகாமையால் வங்கியில் முகாமையாளராக வர விரும்புகின்றேன். அதே போல விளையாட்டில் சிறந்த ஒரு வீரராக வருவதற்காக நான் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். எங்களது குடும்பத்தை பொறுத்தவரையில் பொருளாதார பிரச்சனை காரணமாக மூன்று பேர் இருக்கிறாங்க. எனக்கு அக்கா ஒரு ஆள், தங்கச்சி ஒரு ஆள். அதில் எங்கள் அம்மா பார்க்குறாவ, அதில் கஷ்டம். சில சில நிறுவனத்தினால உதவி வழங்குறாங்க. படிக்கிற காரணத்தினால எங்களுக்கு சொட்டு அந்த தார நிறுவனத்தினால காசு அந்த இது சலுகைகள் போதாத காரணத்தினால் கஷ்டமாக உள்ளது. அதே போல் எங்களுக்கு அந்த சலுகைகள் வேறு இடத்தினால் சலுகைகள் எல்லாம் கிடைத்தால் நாங்கள் எங்களை இலக்கை அடைவோம். இது வெற்றி பெறுவதற்கு முதல் காரணமாக இருந்த பேச்சியம்மன், அதே போல் ஸ்ரீ சித்தி விநாயகர் துணையுடன் நாங்கள் வெற்றியை பெற்றிருந்தோம். அதே போல் எங்களது அம்மா, அதே போல் எங்களது பாடசாலை பழைய மாணவர்கள், எங்களது கோச் ஆகிய ரிசாந்த் அண்ணா அவர்கள், அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதுடன் அந்த பேச்சை முடிவடை சப்போர்ட் செய்த அனைவருக்கும் நன்றி. அதே போல் என்னை தேடி வந்த தேடி வந்து என்னை நேர்முக வர்ணனை செய்த தென்றல் செய்திகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை நானும் தெரிவிப்பதுடன் எங்களது குடும்பத்தினரும் நன்றியை தெரிவிக்கின்றனர்.